அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி 4 ஜாம பூஜைகளின் பலன்கள் மற்றும் 4 ஜாமமும் கண்விழித்து இருக்க முடியாதவர்கள் என்ன செய்வது என்ற ஆலோசனையை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண உங்களுக்குள் இருக்கும் சிவத்தன்மையை தேடி கண்டுபிடித்து அதனுடன் ஐக்கியமாக வாருங்கள். மாசி மகாசிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு 26ஆம் தேதி மாலை 4 மணி வரை இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் திரம்பகேஸ்வரர் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட விளக்கு ஒன்று பிரசாதமாகவும், காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சம் ஒன்று பிரசாதமாகவும் வழங்கப்படுகின்றது. இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி 4 ஜாமங்கள். மகா சிவராத்திரி என்பதே 4 ஜாமங்கள் உள்ளடக்கியது. மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை. இதில் முதலாவது ஜாமம் என்பது மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை இடைப்பட்ட ஒரு நேரத்தை தான் முதலாம் ஜாமம் என்று சொல்வார்கள். இந்த முதலாம் ஜாமத்தில் தான் பிரம்மதேவன் ஈசனுக்கு பூஜைகள் செய்தார் அப்படின்னு நம்ம வேதங்கள் சொல்லுது. பிரம்மதேவன் பூஜை செய்த நேரம் முதலாவது ஜாமம். இந்த முதலாவது ஜாமத்தில் நாம் ஈசனுக்கு பூஜை செய்தால், சிவபூஜை செய்தால், சிவ தியானம் செய்தால், சிவமந்திரம் சொன்னால் நமது முற்பிறவியிலிருந்து நாம் சுமந்து வந்து கொண்டிருக்கும் தீய கர்மாக்கள் நம்மை விட்டு விலகி ஓடும். எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. தீய கர்மா தான் இன்னைக்கு நமது முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. முதல் ஜாமத்தில் பூஜை செய்து விட்டால் தீய கர்மா உங்களை விட்டு விலகி ஓடும். இரண்டாம் ஜாமம் என்பது இரவு 9 மணியிலிருந்து 12 மணி வரை இருக்கக்கூடிய நேரம். இரண்டாம் ஜாமத்துல விஷ்ணு பகவான் ஈசனுக்கு பூஜை செய்தார். விஷ்ணு பகவான் சிவமந்திரங்களை சொல்லி சிவனுக்கு பூஜை செய்த இந்த இரண்டாம் ஜாம நேரத்தில் நாம் ஈசனுக்கு பூஜை செய்தால் நமது குடும்பத்தில் சகல செல்வங்களும் தன தானிய சம்பத்துக்களும் ஏற்படும். நமது குடும்பம் மிகவும் அற்புதமான முன்னேற்ற பாதையில் செல்லும் இந்த இரண்டாம் ஜாம நேரத்தில் சிவபூஜை செய்தால். மூன்றாம் ஜாம நேரம் என்பது நள்ளிரவு 12 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரை அம்பாள் ஈசனை வணங்கிய நேரம். தேவி ஈசனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஈசனை வணங்கிய நேரம் இந்த மூன்றாம் ஜாம நேரம். இந்த மூன்றாம் ஜாம நேரத்தில் நாம் சிவபூஜை செய்தால் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய, நமது உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய சக்திகளும் கண் திருஷ்டி தோஷங்களும் நம்மை விட்டு விலகி ஓடும். நான்காம் ஜாமம் என்பது மறுநாள் அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய நேரம். 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிமார்களும் முனிவர்களும் மனிதர்களும் ஈசனுக்கு பூஜை செய்யும் நேரம் இந்த நான்காம் ஜாம நேரம். இந்த நான்காம் ஜாம நேரத்தில் நீங்கள் ஈசனுக்கு வழிபாடு செய்தால், சிவபூஜை செய்தால் உங்கள் வாழ்வில் தெளிவு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை கற்கள் அத்துணையும் தவிடுபொடியாகும். உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள் என்ற தெளிவு ஏற்பட்டுவிடும். மொத்தத்தில் நான்காம் ஜாம பூஜை செய்தால் உங்களுக்கு நல்லது முழுமையாக நடக்கும். ஒவ்வொரு ஜாமத்துக்கும் என்னென்ன பலன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தவற விட்டுறாதீங்க. 4 ஜாம நேரமும் பூஜை செய்ய முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு ஜாமத்திலையும் ஒவ்வொரு அற்புதம் இருக்குது. நம்ம மகாசிவராத்திரி குழுவில் ஒவ்வொரு ஜாமத்துக்கும் தனித்தனி மந்திரங்கள் தரப்போகிறோம். சரிங்களா? சரி, இப்போது இந்த 4 ஜாம நேரத்தில் என்னால் பூஜை செய்ய முடியல, இந்த 4 ஜாம நேரத்தில் என்னால் கண் விழித்து இருக்க முடியல சாமி, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்று இரவு 11:30 1 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டுமாவது நீங்கள் கண் விழித்து சிவபூஜை செய்து விடுங்கள். வயதானவர்கள் அல்லது உடலில் ஏதேனும் நோயுள்ளவர்கள் அல்லது சூழ்நிலையின் காரணமாக அல்லது வேலை பளுவின் காரணமாக இரவு முழுவதும் கண் விழித்து இருக்க முடியாதவர்கள் மகா சிவராத்திரி அன்று இரவு 11:30 மணியிலிருந்து மறுநாள் அதிகாலை 1 மணி வரை இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் நேரத்தில் இந்த அற்புதமான காலத்தில் கண் விழித்து இருந்து சிவபூஜை செய்துவிட்டால் கூட நிச்சயமாக மகா சிவராத்திரி 4 ஜாமம் பூஜை செய்த பலன் புண்ணியம் உங்கள் குடும்பத்திற்கு சேரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி அன்று நமது அன்னசேவா குழு சார்பாக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக அன்னதானங்கள் நடைபெற உள்ளது. இந்த புனிதமான சேவைக்கு மனமிருந்தால் உதவுங்கள். ஈசனின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது வங்கி கணக்கின் தந்திருக்கேன். டிஸ்பிளேலையும் எங்களது Google Pay, PhonePe number தந்திருக்கேன். மனமுள்ளோர் உதவி செய்து வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.